Actor sneha family மற்றும் நடிகர் விஜயகுமார் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே இப்போ ரீசெண்டாக இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. தொழிலதிபரான பிரேம மீனா அவங்க மகளுடைய மேரேஜ் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்க மகளுடைய சங்கீத் செலிப்ரேஷன் இப்போ நேற்று நைட் நடந்து முடிஞ்சிருக்கு. அண்ட் இந்த மேரேஜ் பார்த்தீங்கன்னா கண்ணூரில் நடக்குது, கேரளாவில். ஸோ செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிங்கில் கலந்துருக்காங்க. sneha அவங்களுடைய கணவரான ஆக்டர் பிரசன்னா அவர்கள் இந்த சங்கீத் ஃபங்க்ஷனில் விஜயகுமார் அவங்களுடைய பேத்தி கணவர் கூட சேர்ந்து ஃபன்னாக ஒரு ரீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா sneha அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சங்கீத் பாட்டில் ஒன்றா சேர்ந்து பாட்டு பாடுற மாதிரியும் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணுற மாதிரியான இந்த வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட நடிகர் விஜயகுமார் அவங்களுடைய ஃபேமிலியுமே கலந்துருக்காங்க. முக்கியமாக விஜயகுமார் அவங்களுடைய மகனான ஆக்டர் arun vijay அவர்கள் அண்ட் அவங்களுடைய அக்காவான கவிதா மற்றும் டாக்டர் anitha vijaykumar அவங்களும் நடிகை ஸ்ரீதேவி அவர்களும் வந்து அவங்க ஃபேமிலியோட கலந்துருக்காங்க. இப்படி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிங்கில் கலந்துருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து ரெட் கலரில் ரொம்பவே சூப்பரான காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. இந்த சங்கீத் பாட்டில் எடுக்கப்பட்ட நிறைய க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே விஜயகுமார் அவங்களுடைய மகளான அனிதா அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சங்கீத் ஃபங்க்ஷன் பார்ட்டி நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு அனிதா அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க.